கண்டேன் கண்டேன்.
கண்டேன் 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 காதலை.
பேபி, எப்படி இருக்க? இப்போ தான் உன்னை விட்டுட்டு வந்தேன். ஏதோ ஒரு மாதிரியாகவே ஃபீலாக இருக்கு பேபி. உனக்கு ஏதோ ஆகுதா? My God.
Hello.
Yes doctor Murugadoss.
Yes mister MK, ready ஆயிட்டீங்களா சர்ஜரிக்கு?
சார், அதை பற்றி பேசுகிறதுக்கு தான் கால் பண்ணேன். பேஷண்ட் ரெடி ஆயிட்டாங்களா சர்ஜரிக்கு?
எஸ், ரெடி ஆகிட்டே இருக்காங்க.
ஓகே சார், இப்போது நான் எங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வேறு யாராவது ஒரு டாக்டர் அனுப்பி விடட்டுமா, இல்லை சர்ஜரி நாளைக்கு வச்சுக்கலாமா?
என்னாச்சு டாக்டர்?
இல்லை சார், இன்னைக்கு என்னால் சர்ஜரி பண்ண முடியும்னு தோணலை. ஒரு மாதிரி டிஸ்டர்பாகவே இருக்குது.
ஓ சார், அப்போ வேற யாராவது டாக்டர் அரேஞ்ச் பண்ணி விடுங்க சார்.
ஓகே ஷூர், நான் டாக்டர் சுரேஷ் அனுப்புகிறேன்.
Okay, thank you sir, thank you.
Okay sir, thank you. அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார்.
ஓகே சார், ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஹாஸ்பிட்டல் வர சொல்லுங்க சார்.
ஓ ஷூர், இதோ இப்போவே கால் பண்ணி சொல்லிடுறேன்.
Okay sir.
Yes sir. Suresh. Yes sir, சொல்லுங்கள் சார். சுரேஷ், இன்னைக்கு எல்டி ஹாஸ்பிட்டலில் எனக்கு ஒரு சர்ஜரி இருக்குல்ல? ஆமாம் சார், நீங்கள் கிளம்புறத பார்த்தேன். எஸ், எனக்கு பதில் நீங்கள் அங்கே போக முடியுமா? என்னாச்சு சார்? ப்ளீஸ் இன்னைக்கு ஒரு நாள் போக முடியுமா? ஓகே சார், எப்போ கிளம்பணும்? இன்னும் ஆஃப் அன் ஹவரில் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும். சார், எனக்கு ஓபி இன்னும் ஒரு 5 பேஷண்ட் இருக்காங்க. அது வேறு டாக்டர் கிட்ட மாற்றி விட்டுட்டு நீங்கள் உடனே கிளம்புங்க ப்ளீஸ். ஓகே சார், இதை கிளம்புறேன். Okay, thank you. Okay sir.
Madam please madam, சொல்றதை கேளுங்க. சாருக்கு உடனே கால் பண்ணிடுவோம், இல்லைன்னா என்னத்தான் திட்டுவாரு. வேண்டாம் கோமு, வேண்டாம். நீங்க வண்டி எடுங்க, நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம். அவர் சர்ஜரிக்கு போய்கிட்டு இருக்கிறவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அப்புறம் சர்ஜரி கேன்சல் பண்ணிட்டு வந்துருவாரு. ப்ளீஸ் கோமு, வண்டி எடுங்க, வலிக்குது. எங்க போங்க, வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க.
இந்த இந்த இதை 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 இப்போ போகிறேன்.
ரொம்ப வலிக்குது கோமு, ப்ளீஸ் மேக் ஃபாஸ்ட். எங்க சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் போலாம், நீங்க பேசாம தூக்குங்க.
ஒடியா ஒடியா ஒடியா.
ஏங்க என்ன இல்லங்க, வெண்ணிலாவ.
ஓ சாரி சாரி, வெண்ணிலாவையா? இந்த வர்றேன்.
என்ன தூக்கெல்லாம் வேண்டாம் அண்ணா, நீங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் நடந்து வந்துருவேன். எங்க போங்கங்க, டக்குனு போங்க.
இவன் கத்துறது எனக்கு கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது கோமு.
ஷூ, கார்கே என்கிட்ட கொடுங்க, நான் வேணா வண்டியை ஸ்டார்ட் பண்ணவா?
உனக்கு வண்டியெல்லாம் ஓட்ட தெரியுமா?
கோமு வலிக்குது கோமு, கோமு மேக் ஃபாஸ்ட் கோமு, வலிக்குது கோமு. Ma'am sorry ma'am, sorry ma'am. யோ போயா, போய் வண்டியை ஸ்டார்ட் பண்ணியா. கை ஓடல கால் ஓடல எனக்கு. அம்மா அம்மா அம்மா
வெண்ணிலா இரு, அழாத, இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஓ my God.
அம்மா அம்மா ஆ! ஆ! அம்மா!
பேபி.
என்னங்க?
ஒன்றும் இல்லை பேபி, ஒன்றும் இல்லை. இந்த ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
நீங்க சர்ஜரிக்கு போகலையா?
கேன்சல் பண்ணிட்டேன் பேபி, நான் வந்துட்டேன், நம்ம போகலாம். கம்சா, என்னோட கார் ஸ்டார்ட் பண்ணு, கீ அதுலேயே தான் இருக்கு. ஆ சரி. கோமு, என் கூட வரியா?
போலாம் MK, வா.
பேபி கொஞ்சம் பொறுத்துக்கோ, 5 மினிட்ஸில் போயிடலாம்.
ரொம்ப வலிக்குதுங்க, ரொம்ப வலிக்குது.
இது 5 மினிட்ஸ் தான், 5 மினிட்ஸில் போயிடலாம்.
நீங்க சர்ஜரிக்கு போகலையா?
இல்லை பேபி, நான் டாக்டர் சுரேஷ் அனுப்பிட்டேன்.
ம் ம்
கோமு, எங்கள் வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன் ப்ளீஸ்.
ஆ பண்ணிடுறேன் MK.
கம்சா, கொஞ்சம் வேகமாக போ.
வேகமா தான் போறேன் MK.
Please, இன்னும் ஃபாஸ்ட்டாக போ, ரொம்ப உருட்டுற.
ஏன் ஏற்கனவே அவளுக்கு வலிக்குதுன்னு இருக்கா, இதுல நான் வேற வேகமா போய் வலி கூடிரும்.
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத கம்சா, கொஞ்சம் வேகமா போ.
பொறு பொறு பொறு, போய்கிட்டு தான் இருக்கேன். 40ல போறேன் பாரு.
என்னது 40? நானே 60ல போவேன்.
ஃபாரின்ல நான் 100 கிலோமீட்டர் வேகத்திலே போவேன். இதெல்லாம் ஒரு ஊரு, இங்க இருக்கிறதுக்கு பேரு ரோடு. இதுல 40க்கு மேல போயிட்டாலும்.
கோமு, நீ வாங்கி டிரைவ் பண்ணு கோமு.
ஏங்க நீங்க இங்கிட்டு வாங்க, நான் ஓட்டுறேன்.
வேண்டாம் வேண்டாம், நீ ஓட்டினா 5 நிமிஷத்துல வர்ற ஹாஸ்பிட்டலுக்கு 50 நிமிஷம் ஆக்கிடுவேன்.
யாரு நானு?
கம்சா, don't argue, ஃபாஸ்டா போ.
தன் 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 தன்.
அம்மா!
ஒன்றும் இல்லை பேபி, ஒன்றும் இல்லை, இந்த வந்துட்டோம் வந்துட்டோம்.
பாரு, கொஞ்சம் வேகத்தை கூட்டினதும் வலிக்குதுன்னு கத்துறா. இதுக்கு தான் நான் 30லயே போய்கிட்டு இருந்தேன். அப்பெல்லாம் ஒரு சவுண்டு விடல. அப்புறம் நீ சொன்னேன்னு 40 ஏத்துனேன். இப்ப 60 ஏத்துனதுக்கு உடனே கத்துறா.
ஏங்க நீங்க வேற சிச்சுவேஷன் புரியாம என்னத்தையாவது பேசிட்டு இருக்காதீங்க, கொஞ்சம் ஃபாஸ்டா போங்க.
ஏய், கொஞ்சம் ஆக்சிலேட்டர் அழுத்தி மிதிச்சாலும் கத்துறாவ.
கம்சா, ஃபாஸ்டா போடா.
இதுக்கு மேல ஃபாஸ்டா போனா இறங்கி தாண்டா ஓடணும்.
நீங்க ஓட்டுற லட்சணத்துக்கு அப்படி கூட செஞ்சிடலாம் போல.
இங்க பாரு, காருக்குள்ள இருக்கிறது ஒரு பிரெக்னன்ட் லேடி, அதுவும் நிற மாசம். நான் ரோட்டை பாப்பனா இல்ல காருக்குள்ள இருக்கிற அவளை பாப்பனா?
நீங்க காருக்குள்ள இருக்கிறவங்களை எல்லாம் பார்க்க வேண்டாங்க, ரோட்டை பார்த்தே ஓட்டுங்க.
ஆ பாரு, எவ்வளவு டிராபிக்கா இருக்குன்னு பாரு. இந்த ஊர்ல எவ்வளவு கிரௌடு, எவ்வளவு டிராபிக், யாருக்குமே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியே கிடையாது. எல்லாரும் இஷ்டத்துக்கு போறாங்க. சிக்னல் போட்டாலும் சிக்னல்ல ஓட்டுறாங்க வண்டியை.
ஏய் கம்சா இடியட், கொஞ்சம் சீக்கிரமா போடா.
நீ இந்த ஒரே டயலாக்கே சொல்லிக்கிட்டு இரு. இங்க வந்து உட்காந்து பாரு, அப்ப தெரியும்.
ஏ இடியட், நான் டிரைவிங் கத்துக்கிட்டதுல இருந்து இந்த சென்னையில தாண்டா வண்டி ஓட்டிட்டு இருக்கேன், ஹில் ஸ்டேஷன்லயே ஓட்டியிருக்கேன். நீ வாங்கிட்டு வா, நான் ஓட்டுறேன்.
நீ ரொம்ப எமோஷனலா இருக்க, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணு. அந்த பாரு, ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஏரியாவுக்கு வந்துட்டோம்.
பேபி பக்கத்துல வந்துட்டோம் பேபி, கொஞ்சம் பொறுத்துக்கோ, ரொம்ப வலிக்குதா?
ம் ஆமாங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான் பேபி, வந்துட்டோம்.
ம் ம் சரிங்க.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பயப்படக்கூடாது என்ன, நான் பக்கத்துலேயே தான் இருப்பேன், பயப்படாது என்ன.
ம் என்னைய விட்டுட்டு போயிடாதீங்கங்க.
போக மாட்டேன் பேபி, போக மாட்டேன், போகவே மாட்டேன்.
ம் என் கூடவே இருங்கங்க.
இருக்கேன் பேபி, இருக்கேன், இருப்பேன், எப்போ உன் கூடவே தான் இருப்பேன்.
ம்
கொஞ்சம் இரு பேபி, நான் ஒரு கால் பண்ணிக்கிறேன்.
ம் ம் ஹலோ, சொல்லு MK.
ஹே உமா.
சொல்லு MK, ஏன் இவ்வளோ டென்ஷனாக பேசுகிற?
உமா, வெண்ணிலாவுக்கு பெயின் வந்துருச்சு. I think this is a labour pain.
ஷியோரா MK?
Yes Uma, இப்போ உங்க ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்துட்டு இருக்கோம். இன்னும் 2 மினிட்ஸ்ல ரீச் ஆயிருவோம். நீ எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணு.
Ah okay okay, come fast.
Uma, ஒரு ஸ்ட்ரெச்சர் வாசலுக்கு கொண்டு வர சொல்லு.
Okay MK, okay, tension ஆகாத, ரிலாக்ஸ் ஆவா. வலி வந்து எவ்வளோ நேரம் ஆகுது?
ஒரு 10 மினிட்ஸ் இருக்கும்.
ஓகே ஓகே, நீ ரிலாக்ஸ் ஆவா. 10 மினிட்ஸ்னா ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. வா வா வா, பார்த்துக்கலாம் வா.
ஆ, இதோ வந்துட்டோம் வந்துட்டோம். கோமு, நீ வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டியா?
இதோ பண்ணிடுறேன் MK.
சீக்கிரம் பண்ணு. என் அண்ணா, என் அக்கா, மைனி 3 பேருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடு.
ஆ ஓகே.
நீலா வீட்டு நம்பர் தெரியுமா?
மேம் ஃபோன் என்கிட்ட தான் இருக்கு, நான் பார்த்து பண்ணிடுறேன்.
சரி, குயிக்கா பண்ணு. வந்துட்டோம்ப்பா வந்துட்டோம்ப்பா. பேபி வந்துட்டோம் பேபி. ஒன்றும் பயப்படாத. என்ன எவ்வளோ பெயின் வந்தாலும் கண்ட்ரோல் பண்ணாத பேபி. வலி வந்தா கத்திரு.
ம் சரி.
MK stretcher ரெடியா இருக்கு பாரு.
ஆ
MK ma'am admit பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அந்த டைம்ல நீ ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிரு.
சரி, ஓகே.
MK என்னடா வந்த வேகத்துக்கு நீ உள்ள போயிருவேன்னு பார்த்தேன், வெளியே நிக்க வச்சுட்டாங்க.
ட்ரெஸ்ஸிங் பண்ணுவாங்கல்ல.
அதெல்லாம் எனக்கு என்ன தெரியும்?
தெரியலன்னா அமைதியா நில்லு. நானே டென்ஷன்ல இருக்கேன், நீ வேற.
இந்த கோமு வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன்னு அங்க நின்று ஃபோன் பேசிட்டு இருக்கா.
சரி, அப்போ கூட போய் நீ நில்லு.
இல்ல, நான் உன் பக்கத்துல நிக்கிறேன்.
என் பக்கத்துல இருந்து என்ன டென்ஷன் படுத்தாத, அந்த பக்கம் போ.
மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்.
அப்படின்னா பேசாம இரு.
அதுவும் முடியாது.
டார்ச்சர்.
அந்த நர்ஸ் பொண்ணு வருது.
சார்.
ஆ எஸ்.
சார், இதில் ஒரு சைன் பண்ணுங்க.
நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டா? ஏய், இதுல எதுக்கு நான் சைன் பண்ணணும்?
MK, நீ தானே வெண்ணிலாவோட ஹஸ்பண்ட், நீ தான் சைன் பண்ணணும்.
சார், நீங்கள் ஒரு சைன் பண்ணுங்க சார்.
நார்மல் டெலிவரிக்கு நான் எதுக்கு சைன் பண்ணணும்?
சார், குழந்தைக்கு தலை திரும்பி இருக்கு. நார்மல் டெலிவரிக்கு வாய்ப்பு இல்லைன்னா டக்குன்னு சிசேரியன் பண்ணணும்னு மேம் சொல்லிட்டு இருக்காங்க.
எங்க அவளை கூப்பிடுங்க, உமாவை கூப்பிடுங்க.
சார் சார் மேம் ஸ்கேன் பார்த்துட்டு இருக்காங்க.
இங்க இவளுக்கு பெயின் வந்துருச்சு, இந்நேரத்துல என்ன ஸ்கேன் பார்த்துட்டு இருக்காவா?
டேய் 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 கத்தாதடா, என்ன ஏதுன்னு பாரு.
நீ கொஞ்சம் அமைதியா இருடா. ஹலோ, கூப்பிடுங்க, உமாவை வர சொல்லுங்க.
MK, எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க? உன் சவுண்ட் அந்த லேபர் வார்டுக்குள்ள வரைக்கும் கேட்குது.
ஏய், இப்போ எதுக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்ல சைன் வாங்குற?
நர்ஸ். Yes ma'am. அதை என்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் உள்ளே போய் அடுத்த வேலையை பாருங்க. Okay ma'am. MK, ஒரு டாக்டராக இருந்துக்கிட்டு நீயே இப்படி பேசலாமா? சீக்கிரமாக சைன் பண்ணு, அடுத்த வேலையை பார்ப்போம்.
உமா, உன்னை கொன்றுவேன். இப்போ எதுக்கு நீ என்கிட்ட இந்த சைன் வாங்குற?
நர்ஸ் சொல்லலையா?
குழந்தைக்கு தலை திரும்பி இருந்தா என்ன? இதெல்லாம் ஒரு விஷயமா? ஒரு டாக்டரா இருந்துகிட்டு நீ இப்படி பேசலாமா? உனக்கு எத்தனை வருஷம் சர்வீஸ் இருக்கு?
இங்கே பாரு, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிட்டு முடியாத பட்சத்தில் தான் ஆப்ரேஷனுக்கு மூவ் பண்ண போகிறேன். நீ இப்போ ஃபஸ்ட்டு சைன் பண்ணு.
உமா, இத்தனை நாள் நீ ஒன்றும் சொல்லல, கடைசி நேரத்துல வந்துட்டு ஏதாவது சொல்லிட்டு இருக்காத. லாஸ்ட் ஸ்கேன் அப்ப கூட நீ ஒன்றும் சொல்லலையே.
MK, பிள்ளைங்க எப்போ ஒரே மாதிரியாவா இருந்துகிட்டு இருப்பாங்க?
ஆ நல்லா சொல்லுங்க மேடம். நார்மலான குழந்தைங்களே ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, இதுல அதுல MK பிள்ளைங்க.
Sir be serious. MK sign பண்ணு, லேட் ஆகுது. அங்கே ஒரு பக்கம் வெண்ணிலா ஆப்ரேஷனுக்கு சம்மதிக்க மாட்டேன்னு இருக்கா, நீயும் சைன் போட மாட்டேன்னு இருக்க. உங்க ரெண்டு பேருக்கு என்ன டெலிவரி நல்லா நடக்கணுமா வேண்டாமா?
இது அவ எதுக்கு ஆபரேஷன் வேண்டாங்கிறா?
அடுத்து அவளுக்கு ஒருவேளை எஸ்ஐ செலெக்ஷனில் மறுபடியும் ஏதாவது ஆயிடுமோன்னு ஃபீல் பண்ணுறான்.
இங்க பாரு, ஒழுங்கா நார்மல் டெலிவரி பண்ணி கொடுக்குற.
MK என்னோட கையில ஒன்றும் இல்லை. இப்போ அவளுக்கு ப்ரெஷர் வேற எக்கச்சக்கமா ஏறி போய் கிடக்கு. என்னடா பண்ணி வச்சிருக்க?
நான் என்ன பண்ணி வச்சிருக்கேன்? நான் ஒன்றும் பண்ணல.
சரி, இப்போ அந்த ஆர்குமெண்ட்லாம் பண்றதுக்கு நேரம் இல்லை. நீ சைன் போடு, நான் அடுத்த வேலையை போய் பார்க்கணும்.
கொண்டா.
ஒரு டாக்டர் ஒன்று சம்மதிக்க வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு. போடு.
நானும் லேபர் வார்டுக்குள்ள வருவேன்.
வாப்பா வா, வர வேண்டாம்னா நீ கேட்கவா போற?
நானும் வருவேன்.
சார் நீங்க எதுக்கு? நீங்க யார் சார்?
நான் அவளுக்கு அண்ணன்.
ஹஸ்பண்ட் மட்டும்தான் உள்ள வரணும், மற்றவங்களுக்குலாம் அலோட் கிடையாது.
இந்தா குடி, போ போ, சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணு.
ம்.
ஏன் MK?
என்ன?
இந்த வெண்ணிலாவை அடிக்கடி ஒன்று சொல்லுவையே, கண்ணு மொழியை நோண்டி கையில கொடுத்துருவேன்னு.
இப்போ அதுக்கு என்ன?
இல்ல அது மாதிரி நீ ஏன் பிள்ளைய வெளியே எடுத்துருவேன்னு நினைக்கிறேன். போ உள்ள போ. முறைக்காத, நீ பேசுறத பார்த்தா அப்படித்தான் இருக்கு. போ போ சீக்கிரம் போ. குழந்தை பிறக்கிறதுக்குள்ள இன்னும் என்னென்ன அட்டகாசம் எல்லாம் பண்ண போறானோ.
கம்சா எப்பப்பா உள்ள போனாங்க?
இப்பதான் மச்சி.
வெண்ணிலாவுக்கு ரொம்ப வலிச்சுதா?
ஆமா, ஹாஸ்பிட்டல்ல நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தா. திடீர்னு வலி வந்துருச்சு. அப்போல இருந்து அழுதுகிட்டே தான் இருந்தா.
மேம், மரகதவல்லி டைரக்டா ஹாஸ்பிட்டல் போயிடுறேன்னாங்க. ஆமா கோமு, தம்பி இங்கே இருக்கான்ல, அவன் ஏதோ சர்ஜரிக்கு போய்கிட்டு இருந்தானா, அதுக்காக வேற டாக்டரை மாற்றி விட்டுருக்கானா. இப்போ அந்த டாக்டரோட ஓபி எல்லாத்தையும் பார்க்கணுன்ட்டு இவ லீவில் இருந்தவ கிளம்பி போயிருக்கா. அதான் இன்னைக்கு அவங்களுக்கு ஆஃப் தானேன்னு பார்த்தேன். அங்கேயும் பேஷண்ட்ஸ்லாம் வெயிட் பண்ணுவாங்கல்ல, அதனால இவ கிளம்பிட்டா. மைனி, கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோமா? ஒரு அரை மணி நேரம் இருப்போம் மலரு, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் போக முடியாதோ? ஆ அதான் இப்போ போயிட்டு வந்துருவோமான்னு கேட்குறேன். திடீர்னு ஏதாவது கூப்பிட்டாங்கன்னா வச்சாங்கன்னா ஆள் இல்லைலப்பா. என் அண்ணன் இருக்கான்ல. சரி, நீ அதை பற்றியெல்லாம் ஒன்றும் நினைக்காத. அம்மா அங்கே சாமி கும்பிட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ம் சரிங்க மைனி.
குட்டி மாப்பிள்ளை எங்க?
ஒரு மீட்டிங்ல இருந்தாரு, கால் பண்ணி சொல்லவும் கிளம்புனாரு, வந்துகிட்டு இருக்காரு. ஒரு அரை மணி நேரத்தில் வந்துருவாரு. குழந்தைனார் எப்படி இருக்காரு?
அவன் ஒரே குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு இருந்தான். சைன் கூட போட மாட்டேன்னா.
சைனா எதுக்கு?
அது என்னமோ குழந்தைக்கு தலை திரும்பி இருக்கான். முடிஞ்ச அளவுக்கு நார்மல் டெலிவரிக்கு ட்ரை பண்ணுவாங்களா, முடியாத பட்சத்தில் ஆபரேஷனுக்கு மூவ் பண்ண போறாங்களாம். அதான் முன்னக்கூடியே சைன் வாங்குனாங்க. இவன் போட மாட்டேன்னு ஒரே ஆட்டம்.
ஆபரேஷனா? சிச்சா.
ஆமா, வெண்ணிலாவுக்கு ப்ரெஷர் வேற தாறுமாறா எகிரி போய் கிடக்கான்.
ஐயோ, என்னத்தையாவது நினச்சிக்கிட்டு இருப்பாளே. மைனி போய் சாமி கும்பிட்டு வந்துருவோம் மைனி. ஏ இரும்மா, நீ வேற இருக்கிற இதுல நீ வேற பதட்டப்படுத்தாத. சரி, இப்போ டாக்டர் என்னதான் சொன்னாங்க?
அதான் மச்சி, நார்மல் டெலிவரிக்கு ட்ரை பண்ணுவாங்களாம், முடியாத பட்சத்துல சிசேரியனுக்கு மூவ் பண்ண போறாங்களாம்.
வேற ஒன்றும் இல்லையே?
சொன்னது எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அதுக்கு மேல எனக்கும் ஒன்றும் தெரியாது. MK தான் உள்ள போயிருக்கான்.
முருகா, நல்லபடியாக பிரசவம் நடக்கணும். தாயையும் பிள்ளைகளையும் காப்பாற்றி கொடுத்துருப்பா. வெண்ணிலா, மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோ, ஒன்றும் ஆகாது. முடியல. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பயப்படாத.
பேபி பயப்படாத பேபி, நான் பக்கத்துல தான் இருக்கேன், கொஞ்சம் புஷ் பண்ணு.
எங்க எனக்கு என்ன மாதிரி ஆயிடுச்சுன்னா நீங்க என்னை மறந்துடுவீங்களாங்க?
என்னடி பேசிட்டு இருக்க?
எங்க நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிடுவீங்களாங்க?
இப்படியே பேசிட்டு இருந்தா அடிச்சே கொன்று வேண்டி உன்ன.
வெண்ணிலா, இதெல்லாம் பேசுறதுக்கு இதுவா நேரம்? கொஞ்சம் புஷ் பண்ணு, கோஆபரேட் பண்ணு. நீ கோஆபரேட் பண்ணா தான் எதுனாலும் நல்லபடியா நடக்கும். நீ ஏன் இப்படி பண்ணேனா? என்னால முடியல. கொஞ்சம் கொஞ்சம் புஷ் பண்ணு, ஒரு 10 நிமிஷம். முடியல. இங்க பாரு, முடியலன்னா அடுத்து சிசேரியன் தான். இல்ல, சிசேரியன் வேண்டாம். அப்ப புஷ் பண்ணு, நேரம் ஆகுது, புஷ் பண்ணு. அப்படித்தான் அப்படித்தான். எதையும் மனசுல நினைக்காம உன் குழந்தைய நல்லபடியா வெளியே கொண்டு வரணும்னு நினைச்சு புஷ் பண்ணு. இன்னும் இன்னும், கமான் கமான். முடியல. பாரு, குனிஞ்சு வயித்தை எக்கி எக்கி பார்த்து புஷ் பண்ணு.
பேபி ப்ளீஸ் பேபி, ஒரு 10 மினிட்ஸ் தான், கொஞ்சம் புஷ் பண்ணு.
நர்ஸ், நீங்க அந்த பக்கம் போய் குழந்தை தலை தெரியுதான்னு பாருங்க. நிலா, இன்னும் புஷ் பண்ணு. அப்படித்தான் அப்படித்தான், இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
Ma'am no.
வெண்ணிலா புஷ் பண்ணுமா. என்னால முடியல.
பேபி கொஞ்சம் ட்ரை பண்ணு பேபி, கொஞ்சம் கொஞ்சம்.
MK, நீ கொஞ்சம் வெளியே இரு.
ஏன் எதுக்கு?
ஏய், இவ தான் டென்ஷன் படுத்துறானே, நீ அதுக்கு மேல பண்ணாதப்பா, வெளியே இரு, நான் கூப்பிடுறேன்.
பேபி வெளியே இருக்கேன் பேபி.
என்னை விட்டுட்டு போயிடாதீங்க.
இல்லை இல்லை, நான் வெளியே தான் நிற்கிறேன், எங்கேயும் போக மாட்டேன்.
வெண்ணிலா, சிசேரியன் சைட் போனா உன்னோட கேரியர் அஃபெக்ட் ஆகும்னு பாக்குறேன். அப்படின்னா நார்மல் டெலிவரிக்கு நீ தான் கோஆபரேட் பண்ணணும். என்னாச்சு என்னாச்சு, என்னமாச்சு? வாங்க வாங்க, ஒன்றும் இல்லைம்மா, வெண்ணிலாவை உள்ளே கூட்டிட்டு போயிருக்காங்க. வலி வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? இப்பதான் ஒரு காமன் நேரம் ஆகுது. நல்ல வேலை. கடவுளே, என் பேத்திக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும். நான் திருப்பதியில் வந்து முடி காணிக்க கொடுக்குறேன். தம்பி, என்னடா வந்துட்ட? குழந்தை நேரம் என்ன சொல்றாங்க?
வெண்ணிலா டெலிவரிக்கு கோஆப்ரேட் பண்ணவே மாட்டேங்கிறா.
என்னாச்சுடா, ஏன்டா?
குழந்தைக்கு தலை திரும்பி இருக்காங்கக்கா.
அதை தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
சிசேரியனும் பண்ண விட மாட்டேங்கிறா, நார்மல் டெலிவரிக்கும் ட்ரை பண்ண மாட்டேங்கிறா. உமா அவகிட்ட பேசிட்டு இருக்கா.
நான் வேணா பேசி பார்க்கட்டா வெண்ணிலா கிட்ட?
அவளால் முடிஞ்சா தானே அவள் புஷ் பண்ணுவா. ப்ரெஷர் வேற ரொம்ப அதிகமாக இருக்கு. என்னையவே வெளியே அனுப்பிட்டாங்க.
சரி சரி, ஒன்றும் வருத்தப்படாத வருத்தப்படாத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
மைனி ப்ரோ எங்க மைனி?
வந்துகிட்டு இருக்காரு. மீட்டிங்ல இருந்தாரு, மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அரை மணி நேரத்துல இங்க இருப்பேன்னாரு.
ம் சரிங்க மைனி.
வேறண்டி, நான் போய் ஒருக்க வெண்ணிலாவை பார்த்துட்டு வரட்டா?
யாரையும் உள்ளே விட மாட்டாங்க பாட்டி. நான் அவளோட ஹஸ்பண்ட் டாக்டருங்கிறதுனால தான் என்னையவே உள்ளே விட்டாங்க. ஒன்றும் பயப்படாதீங்க, ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. எப்படியும் டெலிவரி நார்மல் ஆகிடும். நீ முதல்ல பயப்படாம இரு. ம் கோமு, நீ ஹாஸ்பிட்டல் கிளம்பு.
நீ வந்ததும் சொல்லிட்டு போகலான்னு பார்த்தேன்.
போ, நீ போய் அங்கே ஒர்க் பாரு. நீ இல்லைன்னா அங்கே ஒன்றும் நடக்காது, கிளம்பு.
சரி ஓகே, நான் கிளம்புறேன். கோமு, அண்ணனை வேணா கொண்டு வந்து விட சொல்லட்டா? நோ மேம், நான் கேப் புக் பண்ணி போயிடுவேன். நீங்கள் கொஞ்சம் அழாம இருங்க. ஒரே பதட்டமா இருக்கு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க. ம் சரி சரிங்க மேம், பார்த்துக்கோங்க. குழந்தை பிறந்ததும் கால் பண்ணுங்க. ம்.
குழந்தை பயப்படாம தைரியமா இருங்க. என்ன?
ஆ ஓகே மைனி. தம்பி ப்ரோ என்னடா என்னடா என்னாச்சு, என்ன சொல்றாங்க? என்னென்னமோ சொல்றாங்க ப்ரோ, எனக்கு பயமா இருக்கு. வெண்ணிலாவும் கோஆப்ரேட் பண்ணவே மாட்டேங்கிறா, ரொம்ப வலிக்குதுங்கிறா. தலை வேற குழந்தைக்கு திரும்பி இருக்கு. சரி ஒன்றும் ஆகாது, நல்லதே நடக்கும், பயப்படாத. என்ன பயமா இருக்கு ப்ரோ. பயப்படாதடா, நீ ஒரு டாக்டர், நீ ஏன் இப்படி பயந்தா எப்படி? அவ வெண்ணிலா என்னென்னமோ பேசுறா ப்ரோ, எனக்கு பயமா இருக்கு. அவளுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பயமா இருக்கு ப்ரோ எனக்கு. சேச்சா, எந்த நேரத்துல என்ன பேசிட்டு? இல்ல ப்ரோ, இந்த நேரத்துல அப்படியெல்லாம் தோணும்னு சொல்லுவாங்க. அவ வேற அதுக்கு ஏத்த மாதிரியே பேசிட்டு இருக்கா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ப்ரோ. உமா என்ன பக்கத்துல நிக்க வேண்டாம், வெளியே போன்னு சொல்லிட்டா. சரி சரி, ரிலாக்ஸ் ஆரு.
தம்பி உமா வர்றாங்கடா. MK sir, நீங்கள் வந்தாச்சா?
ப்ரோ நீ போய் உமா கிட்ட பேசு ப்ரோ, எனக்கு பயமா இருக்கு. சொல்லுங்க மேம்.
அது சார், குழந்தை தலை திரும்பி இருக்கு.
அதான் தம்பி சொல்லிட்டு இருந்தான்.
இல்லை, இப்போ வெண்ணிலாவுக்கு ப்ரெஷர் வேற தாறுமாற எகிரி போய் கிடக்கு. நார்மல் டெலிவரிக்கு ஓரளவுக்கு ட்ரை பண்ணோம். பட் இப்போ
உமா என்னன்னு சொல்லு. மேம், நார்மல் டெலிவரிக்கு வழி இல்லைன்னா சிசேரியன் ஸ்டார்ட் பண்ணுங்க மேம், டிலே பண்ணாதீங்க.
எஸ் சார், இப்போது அதுதான் அதில் தான் கொஞ்சம் பிரச்சனை.
என்னாச்சு?
இல்லை சார், இப்போது ஒரு குழந்தையோட தலை திரும்பி இருக்கு, இன்னொரு குழந்தை வெளியே வர்றதுக்கு ரெடியான பொசிஷனில் இருக்குது. ஆனால் அந்த குழந்தை பின்னாடி இருக்குது. இப்போ வெண்ணிலா ஓரளவுக்கு புஷ் பண்ணதில் ரெண்டு குழந்தைங்களும் கொஞ்சம் முன்னாடி வந்து கொடியெல்லாம் சுற்றி ஒரு மாதிரி ரொம்ப சிக்கலான கண்டிஷனில் இருக்குது சார். வெண்ணிலா கண்டினியூஸாக புஷ் பண்ணியிருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை சார். பட் வெண்ணிலாவாலையும் முடியலை. இப்போது ரொம்ப சிக்கலான கண்டிஷனில் இருக்குது சார்.
ஸோ என்ன மேம் சொல்ல வர்றீங்க? ஏ உமா, என்னதான் சொல்ல வர்ற? சட்டுன்னு சொல்லு. என்னாச்சு இப்போ, என்ன பண்ணணுங்கிற? சிசேரியன் மூவ் பண்ணு.
இல்லை, இப்போ நான் சிசேரியன் கூட மூவ் பண்ண முடியாத நிலமையில தான் இருக்கேன்.
சரி இப்போ என்னதான் பண்ணணுங்கிற?
இல்லை MK, நீ கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்கிறத கேளு. ஒன்று குழந்தைங்களை மட்டும்தான் காப்பாற்ற முடியும், இல்லை வெண்ணிலாவை மட்டும்தான் காப்பாற்ற முடியும். நான் என்ன பண்ணேன் MK, நீ சொல்லு. சைன் ஆல்ரெடி போட்டு கொடுத்துட்டேன், என்ன பண்ணுறதுன்னு சொல்லு.
எனக்கு வெண்ணிலாவை காப்பாத்தி கொடு.
MK நல்லா யோசிச்சு சொல்லு.
இதுல யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு என் வெண்ணிலா தான் வேணும், என் பேபி தான் வேணும். நீ என் வெண்ணிலாவை காப்பாத்தி கொடு. போ, சீக்கிரம் போ. ப்ரோ என்ன ப்ரோ இப்படி ஆயிடுச்சு? நான் தப்பு பண்ணிட்டேன் ப்ரோ. வெண்ணிலாவுக்கு விருப்பம் இல்லாமலே இந்த குழந்தைய உருவாக்கி இப்போ அவளுக்கு எவ்வளோ மென்டல் ப்ரெஷர் இருந்தால் இப்படி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கோம். ஆக்சுவலி நார்மலாகவே வெண்ணிலா ரொம்ப ஸ்ட்ராங்கான பொண்ணு தான் ப்ரோ. அவள் நினச்சிருந்தா நல்லா புஷ் பண்ணி இந்நேரம் டெலிவரி நல்லபடியாக முடிஞ்சிருக்கும். பட் அவளால் முடியலை. அவளை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டது நான் தான். தப்பு பண்ணிட்டேன்ல ப்ரோ. சரிடா தம்பி, மனசு விட்டுறாத. எனக்கு குழந்தையே இல்லாட்டினாலும் பரவாயில்ல ப்ரோ, வெண்ணிலா என் கூட இருந்தா போதும், எனக்கு வேற எதுவும் வேண்டாம்.
என் பேத்தி சின்ன பிள்ளையில இருந்து வீட்டில் எல்லா வேலையும் அவ தான் இழுத்து போட்டுக்கிட்டு பாப்பா. வீட்டில் தண்ணி வசதியும் கிடையாது. வெளியே போய் குழாயில தான் அடிச்சுட்டு அடிச்சுட்டு அம்பிட்டு வரைக்கும் குளிக்க தண்ணி எடுத்து வைப்பா. அவ பார்க்காத வேலையே கிடையாது. அவளுக்கே எப்படி முக்கி பிள்ளை பெற முடியலைன்னு என்ன என் பேத்தி வயது பிள்ளைகளை எல்லாம் பார்க்கலான்னு ஆசையா இருந்தனே. இந்த வயசுல எனக்கு எப்படி ஒரு சோதனை தேவையா?
குழந்தை வேணும்னு ஆசைப்பட்ட நானே என் குழந்தைங்களை கொல்ல போறேன் ப்ரோ. தம்பி நீ ஏன் இப்படி பேசிட்டு இருந்தேன்னா வெண்ணிலாவுக்கு யாரோட ஆறுதல் சொல்றது? அவ இஷ்டத்துக்கு விட்டுருந்தா ஒரு வருஷமோ 2 வருஷமோ கழிச்சு அழகா பிள்ளைய பெத்து கொடுத்துருப்பா ப்ரோ. இப்ப அவ ஆசையும் நடக்காம என் ஆசையும் நிறைவேறாம எல்லாம் போச்சு ப்ரோ.
ப்ரோ
பிள்ளை பிறந்துருச்சு. ஆண்டவா பெருமாளே. ரெண்டு பிள்ளைகளும் பிறந்தாச்சு.
ப்ரோ ரெண்டு பேபிஸும் பிறந்துட்டாங்கன்னா அப்போ வெண்ணிலா?
இந்த டாக்டர் அம்மாவே வந்தாச்சு.
உமா மேம்,
ரெண்டு குழந்தைங்களும் நல்லபடியாக பிறந்துட்டாங்க. நார்மல் டெலிவரி தான்.
உமா, வெண்ணிலா எப்படி இருக்கா?
MK, sorry to say this, வெண்ணிலாவை என்னால் காப்பாற்ற முடியலை.